Bike, scooty வாங்குவோருக்கு குட் நியூஸ். ரூபாய் பதினெட்டாயிரம் வரை விலை குறைப்பு. பிரபல நிறுவனத்தின் பம்பர் ஆஃபர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு புதிய பைக் அல்லது ஸ்கூட்டர் வாங்க விரும்புவோருக்கு ஹோண்டா நிறுவனம் ஒரு நல்ல செய்தியை வழங்குகிறது. ஹோண்டா மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர் இந்தியா சமீபத்தில் அறிவித்த முடிவின்படி, வாடிக்கையாளர்கள் இப்போது தங்களுக்கு பிடித்த மாடல்களில் ஜிஎஸ்டி வரி பலனை நேரடியாக பெறுவார்கள். இதன் விளைவாக ஆக்டிவா, சைன், யூனிகான் மற்றும் சிபி த்ரீ ஃபிஃப்டி போன்ற பிரபலமான மாடல்களின் வாடிக்கையாளர்கள் ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூறு வரை சேமிக்க முடியும். சமீபத்திய ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. முன்னூற்றம்பது சிசி வரை என்ஜின் திறன் கொண்ட இருசக்கர வாகனங்களுக்கு ஜிஎஸ்டி விகிதம் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஹோண்டா தனது முழு தயாரிப்பு வரம்பிலும் விலையை குறைக்க முன்வந்துள்ளது. இந்த நடவடிக்கை நகர்ப்புற சந்தைகள் மற்றும் கிராமப்புறங்களில் விற்பனை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அரசு எடுத்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நடவடிக்கை தனிப்பட்ட போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் பொருளாதார வளர்ச்சிக்கும் பங்களிக்கும். இருசக்கர வாகனங்கள் மற்றும் பாகங்கள் மீதான ஜிஎஸ்டி குறைப்பது ஒரு தொலைநோக்கு முடிவு. இது வாகனங்களை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றும். இந்த குறைப்பின் நன்மை நுகர்வோருக்கு மட்டுமல்ல, டீலர்கள், சப்ளையர்கள் மற்றும் உள்ளூர் வணிகங்களுக்கு பயனளிக்கும் என்றும் தெளிவுபடுத்தினார். டெல்லியில் உள்ள எக்ஸ்ஷோரூம் விலைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாடலுக்கும் தள்ளுபடி பட்டியலை ஹோண்டா வெளியிட்டுள்ளது. ஆக்டிவா ஒன் டென் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரை, டியோ ஒன் டென் ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு வரை, ஆக்டிவா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரூபாய் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது வரை, டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரூபாய் எட்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை, சைன் ஹண்ட்ரட் ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை, சைன் ஹண்ட்ரட் டிஎக்ஸ் ரூபாய் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரை, லிவோ ஒன் டென் ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு வரை, சைன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு வரை, எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரூபாய் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வரை, C B one twenty five Hornet ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது வரை, யூனிகான் ரூபாய் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை, எஸ்பி ஒன் சிக்ஸ்டி பத்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு வரை, ஹார்னெட் டூ பாயிண்ட் ஓ ரூபாய் பதிமூணாயிரத்தி இருபத்தாறு வரை, என்எக்ஸ் டூ ஹண்ட்ரட் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை, சிபி த்ரீ ஃபிஃப்டி ஹைனஸ் ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை, சிபி த்ரீ ஃபிஃப்டி ஆர்எஸ் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரை, சிபி த்ரீ ஃபிஃப்டி பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தேழு வரை. நுகர்வோர் தங்கள் பகுதிக்காக சரியான விலைகள் மற்றும் தள்ளுபடி விவரங்களுக்கு அருகிலுள்ள ஹோண்டா டீலர்ஷிப்பை தொடர்பு கொள்ள வேண்டும். இதனிடையே ஹோண்டா நிறுவனம் தனது பிரீமியம் மோட்டார் சைக்கிளில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட நாற்பது சதவீத ஜிஎஸ்டி அடுக்கின் தாக்கத்தையும் பகுப்பாய்வு செய்து வருகிறது. எனவே ஜிஎஸ்டி குறைப்பு ஹோண்டா பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டர்களை வாங்குவதை மிகவும் மலிவு விலையில் ஆக்கியுள்ளது. இந்த பண்டிகை காலத்தில் நுகர்வோர் பெரிய அளவில் சேமிக்க வாய்ப்பு கிடைப்பது மட்டுமல்லாமல் டீலர்கள் மற்றும் முழு விநியோக சங்கிலியும் பயனடைவார்கள். இது ஹோண்டா ரசிகர்களுக்கு உண்மையிலே நல்ல செய்தியாகும்.